Windows அமைப்பில் ஏற்பட்ட பிரச்சினை உலகெங்கிலும் உள்ள பல நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மைக்ரோசாப்டின் விண்டோஸ் இயங்குதளம் இன்று திடீரென முடங்கியது. விண்டோஸை பயன்படுத்தும் பெரும்பாலான பயனர்களுக்கு ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் என்ற பாதிப்பு திரையில் தோன்றியது. அதில் உங்கள் கணினியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது, ரீஸ்டார்ட் செய்ய வேண்டும், நாங்கள் சில தவறுகளை சேகரித்து வருகிறோம், அதன் பின்னர் ரீஸ்டார்ட் செய்வோம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் விண்டோஸ் இயங்குதளத்தை பயன்படுத்துவோர் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். குறிப்பாக விமான சேவைகள், சந்தைகள், வணிக நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் பங்குச்சந்தை பரிவர்த்தனைகள் என பல்வேறு துறைகளில் பணிகள் முடங்கியுள்ளது. இந்தியாவில் சென்னை, டெல்லி, மும்பை உள்ளிட்ட அனைத்து நகரங்களிலும் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விண்டோஸ் செயல்படாததால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலான விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன. பயணிகளுக்கு போர்டிங் பாஸ்கள் கைகளால் எழுதி தரப்படுகின்றன. உலகம் முழுவதும் 1400 விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் இருந்து இன்று புறப்பட்ட இண்டிகோ விமானத்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு போர்டிங் பாஸ் கையால் எழுதி கொடுக்கப்பட்டது. இன்று இரவு 7 மணி மற்றும் 8:45 மணிக்கு திருச்சியில் இருந்து பெங்களூரு செல்ல வேண்டிய இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு விண்டோஸ் இயங்குதளத்தின் கிரவுட் ஸ்ட்ரைக் சென்சார் வெர்ஷனில் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதையடுத்து பாதிப்பை சரி செய்வதற்கான பணிகளில் அந்த நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. தகவல்கள் எதுவும் திருடப்படவில்லை என்றும் மைக்ரோசாப்ட் விளக்கம் அளித்துள்ளது. இந்நிலையில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் அரசு தொடர்பில் இருப்பதாக தெரிவித்துள்ள மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரச்சினை என்ன என்பது கண்டறியப்பட்டு விட்டதாக கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.